Welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வழக்கறிஞர் படிப்புக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது தொடர்பான செய்தியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கக்கூடிய சட்டக் கல்லூரிகளில் 3 ஆண்டு சட்டப்படிப்புக்கு சேர விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. 3 ஆண்டு சட்டப்படிப்புகளுக்கு 10/7/2025ஆம் தேதி வரை வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக வந்து விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு முடித்தவர்கள் 3 ஆண்டு கால llb படிப்பில் சேர ஆன்லைன் மூலமாக வந்து விண்ணப்பிக்கலாம். தமிழகத்தில் 3 ஆண்டு சட்டக்கல்லூரிகளில் சேர்வதற்கு இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழகத்தில் சட்டப்படிப்பானது வந்து 5 ஆண்டு, 3 ஆண்டு என இரு நிலைகளில் வந்து கற்றுத்தராங்க. அதில் 12ஆம் வகுப்பு முடித்தவர்கள் 5 ஆண்டு சட்டப்படிப்பும், டிகிரி முடித்தவர்கள் 3 ஆண்டு சட்டப்படிப்பும் வந்து படிக்கலாம். 3 ஆண்டு கால llb சட்டப்படிப்பில் சேர 10/7/2025 வரை வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்கு. தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் அம்பேத்கர் பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் சட்டக் கல்லூரிகளில் ஏதாவது ஒரு இளநிலை பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கான 3 ஆண்டு கால அளவிலான இளநிலை சட்டப்படிப்பில் llb கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துடன் இணைவு பெற்ற அனைத்து அரசு சட்ட கல்லூரிகளிலும் மற்றும் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழ் சீர்மிகு சட்டம் பள்ளியிலும் பயிற்றுவிக்கப்படும் 3 ஆண்டு ஒருங்கிணைந்த சட்ட படிப்புகளுக்கு 10/7/2025 வரை பல்கலைக்கழகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். இதற்கான கடைசி நாள் 10/7/2025. வழக்கறிஞர் படிப்புக்கு படிக்க விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.